அனைவருக்குமே இனிய இரவு வணக்கம். ஜாதக பலன் பார்க்கக்கூடிய Live செஷனை இன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஜாதக விளக்கங்கள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக உங்களோட கேள்விகளை கமெண்டில் போடுங்க. ஜாதக விளக்கங்களை நம்ம பார்க்கலாம். லைவ்ல இணையக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் சொல்லியிருந்தேன், ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். லைவில் உங்களுக்கான தேவையான டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த்து, டைமு, எந்த பிளேஸில் பிறந்திருக்கீங்க அப்படின்ற மூன்று கேள்விகளை மட்டும் கமெண்டில் போட்டிங்கன்னா ஜாதக விளக்கங்களை கண்டிப்பாக பார்க்கலாம். நம்மளோட சேனலில் இது ரொம்ப நாளாக வீடியோஸ் போடாமல் மற்ற வீடியோ போடாமல் விட்டுட்டேன். அதனால் நேரலையில் வரக்கூடியவங்க கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் அப்படின்றத தான் பார்க்குறேன். கண்டிப்பாக இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்துருந்தேன் எப்படி கமெண்டில் போடணும் அப்படின்றத. இதில் நம்ம வந்து வேறு மாதிரியாக தான் போட்டிருந்தோம். அதான் அஸ்ட்ராலஜி லைவ்ன்றதை வேறு சேனலில் பண்ணிகிட்ருக்கேன், இதுலேயும் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதான். ஜாதக விளக்கம்னு பார்க்கக்கூடிய Live செஷனை தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கான கேள்விகள் என்ன அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் போடலாம். வணக்கம். லைவ்ல இணையக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இனிய இரவு வணக்கம். ஜாதக விளக்கம் அப்படின்றது தேவைப்பட்டால் கண்டிப்பாக கமெண்டில் உங்களுக்கான கேள்விகளை போடலாம். போட்டிங்கன்னா ஜாதக விளக்கங்களை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்றதையும் போடலாம். வணக்கம். லைவ்ல பார்க்கக்கூடியவங்க பார்க்கக்கூடிய Live செஷன் உங்களுக்கான ஜாதக விளக்கம் ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கண்டிப்பாக கேட்கலாம். லைவ்லேயே கமெண்டில் கீழே போடலாம். போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஜாதக விளக்கங்களை பார்க்கலாம். லைவ்ல பார்க்கக்கூடியவங்க நண்பர்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கேள்வி என்னன்றதை போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஜாதக விளக்கங்களை பார்க்கலாம். ஜாதக பல ஜாதக விளக்கம் பார்க்கக்கூடிய Live செஷன் தான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்துருக்கேன். புதுசாக பார்க்கக்கூடியவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான கேள்விகள் என்ன அப்படின்றத சொல்லுங்கள், கண்டிப்பாக பார்க்கலாம்.
வணக்கம். Live இணையக்கூடிய அனைத்து நண்பர்களுக்குமே இனிய இரவு வணக்கம். ஜாதக விளக்கம் பார்க்கக்கூடிய Live செஷனை தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கான கேள்விகள் என்ன அப்படின்றத டேட் ஆஃப் பர்த்து, டைமு, எந்த பிளேஸில் பிறந்தீங்க, அந்த மூணு விஷயங்களை போட்டிங்கன்னா உங்களுக்கான ஜாதக விளக்கம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்றது ஆசையெல்லாம் இருக்கு இல்லையா, உங்களுக்கான என்ன விஷயங்கள்ன்றத அது வந்து நம்மளோட சேனலில் வரைக்கும் போடல, இப்போ தான் புதுசாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இனிமேல் தொடர்ச்சியாக Live இல் வருவேன். நம்ம நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே ஃப்ரீயாக இருந்தால் சீக்கிரமாக வந்துடுவேன். அப்புறம் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறப்ப நைன் ஓ கிளாக் மேலே ஆஃப்டர் கண்டிப்பாக ஒரு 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 ஆஃப் அன் ஹவர் அல்லது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருப்பீங்க. ஜோதிடம் சொந்தமான விஷயங்களில் ஈர்ப்பு இருந்தால் உங்களுக்கான கேள்வியை கமெண்டில் போடலாம். அதற்கான விளக்கம் அப்படின்றத நம்மளோட கண்டிப்பாக நேரிலே பார்க்கலாம். வேறு ஆல்ரெடி இன்னொரு சேனல் நம்மளோட சேனல்லாம் ஷேர் பண்ணியிருப்பேன். அதில் Live அப்படின்றதும் ப்ரோக்ராம் இருக்குது. இந்த சேனலில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக ஒரு Live அப்படின்றதையும் நம்ம இந்த சேனலில் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கான கேள்விகள் விளக்கம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் கொடுக்கலாம். கமெண்டில் உங்களுக்கான கேள்விகளை போடுங்க, பார்க்கலாம். டேட் ஆஃப் பர்த் டீட்டெயிலாக தெரிஞ்சால் போதுங்க. டேட் ஆஃப் பர்த் டைமு, எந்த பிளேஸில் பிறந்தீங்க, மூணுமே கமெண்டில் டைப் பண்ணி கீழே போடுங்க. உங்களுக்கான ஒரு கேள்வி என்ன அப்படின்றதையும் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த சேனலில் நான் இது வரைக்கும் போடல, ஒரு ஆன்மீக வீடியோக்கள் மற்ற விஷயங்கள் மட்டும்தான் போட்டிருந்தேன். வணக்கம் டெவில், வணக்கம் வணக்கம். டேட் ஆஃப் பர்த்து டைம் அப்படின்ற டீட்டெயிலில் போடுங்க, கண்டிப்பாக பார்க்கலாம். டேட் ஆஃப் பர்த் டைம் என்ன கேள்வி அப்படின்றதையும் கொடுத்துருங்க. கண்டிப்பாக ஒரு ஜாதகத்துக்கு விளக்கத்தை பார்க்கலாம். டெவில் வணக்கம். ஓகே, ராசி அப்படின்றத ஏன்னா இப்போது நம்மளோட இதில் இன்னும் நிறைய பேர் வர்றதுக்கு லேட்டாகும். நம்ம உங்களுக்கு பார்க்கலாம், உங்களுக்கு என்ன ராசி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி மூணு ராசி என்ன, உங்களுக்கு எப்படி இருக்கும், கோல்சாரத்தில் எப்படி போயிட்டுருக்கு என்ன அப்படின்றத சிம்பிளாக நம்ம அடுத்தவங்க கமெண்ட் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். உங்களோட ஜாதகத்தை. ஜூலை மாதம் பிறந்திருக்கீங்களா? ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி. ஓகே, இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி மூணு. ஓகே, என்ன ராசி வருது அப்படின்றத பார்க்கலாம், எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு பார்க்கலாங்க. இதே போல் மற்றவங்களும் Live இல் பார்க்கக்கூடியவங்க கமெண்ட் பண்ணினா உங்களுக்கான கேள்விகளை பார்க்கலாம்.
ஓகே, ராசி உங்களுக்கு ரிஷப ராசியாக இருக்குங்க. ராசியிலேயே ராகு, சந்திரன் உச்சங்க. அப்போ உச்சமாக இருக்கிறது கண்டிப்பாக யோக அமைப்பாக இருக்குது. லக்னத்துக்கு ரெண்டுலேயும் சந்திரன் உச்சமாக இருப்பது ஒரு வாக்கு ஸ்தானம், ஒரு பணபர ஸ்தானத்தில் யோகமாக இருக்குது. தசாபுத்தி அமைப்புகள் வந்தால் இப்பொழுதும் உங்களுக்கு பெரிய பணம் பொருள் சேர்க்கை அப்படின்றது நிறையா இல்லை அப்படின்னு கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நல்லா தான் இருக்கும் அப்படின்றது தான். தசாமைப்புகள் என்ன போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். என்ன டைம் கொடுக்காதனால ஓரளவுக்கு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு சொல்கிற அமைப்புகள் வரும். ஏன்னா ராசி மட்டும்தான் இருக்குது இல்லைங்களா? உங்களுக்கு சனி சுக்கிரனோட சேர்க்கை அமைப்புகள் உங்களுக்கு இருக்குது. அப்போ குடும்பத்தில் கொஞ்சம் பொருளாதார சுச்சுவேஷன் அமைப்புகளில் சில பிரச்சனைகள் வந்து போயிருக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. குடும்பஸ்தானம் ஒரு முயற்சிகள்லையும் கொஞ்சம் தடைகள் பிரச்சனைகள் இருக்கும். ராசி உங்களுக்கு ரிஷப ராசி தாங்க. ரிஷப ராசிக்கு இப்போ பெரிய பாதிப்புகள் இல்லை கோல்சாரத்தில். உங்களுக்கு கடகத்தில் சூரியன் அப்படின்றது இருக்குது. குருவோடு இணைந்திருக்குங்க. உச்ச குருவோட சூரியன் இருக்கிறது மிக மிக யோகமான நல்ல அமைப்பு தான். அப்போ சூரியன் வலுத்தாலே உங்களுக்கு தந்தை அமைன்ற அமைப்பில் யோகமாக இருக்கும். தாயார் தாயாரை விட தந்தைக்கு உங்களுக்கு இந்த ஜாதக அமைப்புக்கு கண்டிப்பாக பாக்கியமாக யோகமாக இருக்குது அப்படின்றது தான். நல்லா இருக்குங்க. அப்பா வந்து பேர் புகழ் கொண்டவராக கண்டிப்பாக இருப்பார், நல்லா இருக்கும். தசாமைப்புகள் ஓரளவுக்கு என்ன தசாமைப்புகள் வருதுன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ராகு பகவானோட தசை தான். ராகு பகவான் உச்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க, இருபத்தி மூணு இருபத்தி மூணு சரியில்லை, இருபத்தி மூணு ராகு தசை ராகு பற்றி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. பெரிய முன்னேற்றம் இல்லை, கொஞ்சம் சுமாராக தான் போயிட்டுருக்கு. இருக்கிறதுலையோ வேலை அமைப்புகளோ அல்லது பிஸ்னஸோ தொழிலோ ஏதோ ஒரு விஷயத்தில் சுமாராக தான் போயிட்டுருக்கு. வேலை அமைப்புகள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு கூட நினச்சிக்கூட தடங்களில் தான் போயிட்டுருக்கோம். இது இருபத்தி ஆறுக்கு பிறகு உங்களோட லைஃப்பில் மாற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. அதாவது இந்த வருஷம் இந்த ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாம் மாதத்துக்கு பிறகு இருந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். நல்லா இருக்க மாதிரியான யோக அமைப்பு கண்டிப்பாக இருக்குது. ராகு பகவான்னாலே பார்த்தீங்கன்னா அந்த விநாயகர் கோயிலில் இருக்க சர்ப்ப கிரகங்கள் ராகு கேது இருக்கும். அது வெள்ளி செவ்வாய்க்கிழமையில முடிந்தளவுக்கு பால் அபிஷேகம் அப்படின்ற விஷயங்களை பண்ணுங்கள். உங்களுக்கு யோகமான ஒரு தசாமைப்பு தான் வந்திருக்குங்க. உச்ச கிரகத்தோடு இணைந்த ஒரு ராகுவாக இருக்கிறதுனால நல்ல யோகங்கள் இருக்குது அப்படின்றது தான். கண்டிப்பாக இதை முயற்சித்து பாருங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும். ராசி ரிஷப ராசிங்க, தெரிஞ்சுக்கங்க. ராசியிலே உங்களுக்கு ராகு ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்பஸ்தானத்துலேயும் ராகு கேது வர்றதுனால திருமண அமைப்புகளில் கொஞ்சம் பிரச்சனைகள் சிக்கல் வந்து தான் மேரேஜ் ஆகும் அப்படின்றது தான். ஓகேங்களா? அதில் கொஞ்சம் டிலே ஆகும், டிலே ஆகிறக்கூடிய அமைப்பு தான், பிரச்சனை இருக்கும். வரன் தேடுவீங்க, அதில் பிரச்சனைகள் வரும். அல்லது மேரேஜ் அமைப்புலேயும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். மேசம்னு நினச்சிட்டு இருந்தீங்களா? உங்களுக்கு டைம் உங்களுக்கு டேட் சொன்னீங்க இல்லையா? டேட் சொன்னதுக்கே உங்களுக்கு ரிஷபராசியாக தான் வருதுங்க. ரிஷபராசியாக தான் வருது.
என்ன எத்தனை டிகிரி அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ராசி வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக ரிஷப ராசி தான். ரிஷப ராசி வச்சு பாருங்கள். இனிமேல் உங்களுக்கு நீங்கள் மற்ற யூடியூப்லேயோ மற்ற விஷயங்களையோ பார்க்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசியாக தான் உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? இது போல் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். லைவில் பார்க்கக்கூடிய நண்பர்கள், லைவில் பார்க்கக்கூடியவங்க அதில் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் லைக் பண்ணி விட்ருங்க. இந்த இதை உங்களுக்கு ஃப்ரெண்டு யாரும் இருந்தாங்களும் ஷேர் பண்ணுங்கள். டெய்லியுமே நைட்டு லைவில் வருவேன். ஏதாவது டவுட்டு வேறு விஷயங்கள் இருந்தாலும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நைட்டு வந்து லைவில் வந்து கமெண்டில் போடுங்க. உங்களுக்கான விளக்கங்களை கண்டிப்பாக பார்க்கலாம். நல்லாயிருக்கு. உங்களுக்கு ரிஷபராசியாக இருக்குங்க. ரிஷபராசி தான் அன்றைக்கி ஃபுல்லாகவே உங்களுக்கு ரிஷபராசி தான். மேசராசி கிடையாதுங்க, ரிஷபராசி. குரு உச்சமாக இருக்குங்க. கண்டிப்பாக பணம் பொருள் சேர்க்கை யோகமாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ராசிக்கு பத்தில் செவ்வாய், செவ்வாய் மேலே சனி போகிறது சகோதர வழியில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். சகோதர வழியில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். சொத்து பிரச்சனை இருந்தால் கொஞ்சம் இப்போ போயிட்டுருக்கோம். ஏன்னா செவ்வாய் மேலே சனி போவான்னு போகிறது இப்போ கடந்த ரெண்டு வருஷமாக போகிறது சரியில்லை. அப்பா சொத்தோ இல்லை வேறு ஏதோ சொத்தோ ஏதாவது இடம் பூமி வாங்குறதுல கூட தடைகள் பிரச்சனைகள் தான் போயிட்டுருக்கோம் இப்போ. அந்த மாதிரியான அமைப்பு தான் உங்களோட ஜாதக அமைப்புக்கு இருக்குது. லைவில் பார்க்கக்கூடியவங்க வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் போடலாம். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நிறைய அடுத்தடுத்து நம்ம கமெண்டில் நிறைய பேர் வந்து கமெண்டில் போட்டிங்கன்னா அடுத்தடுத்து பார்த்துட்டே இருப்பேன். சகோதர வழியில் உடல் பிரச்சனைகள் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு செவ்வாய் பாதிக்கப்படுது. சகோதரன் சகோதரி இருந்தால் உங்களுக்கு அதில் ஒரு சின்ன பிரச்சனைகள் வரும் இல்லையா, பிரச்சனை வரும் இல்லையா, அந்த மாதிரியான அமைப்பு. அல்லது அது இப்படி இல்லைன்னா உங்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட இடம் பூமி வாங்குறதுல கொஞ்சம் டிலே பிரச்சனைகள் ஒரு தடையாக போயிட்டுருக்கும் அப்படின்ற ஒரு பாதிப்பு இருக்குங்க. சுக்கிரனும் பாதிக்கப்பட்டு செவ்வாயும் உங்களுக்கு சனி பகவான் பயிற்சி இருக்கிறதுனால அந்த மாதிரியான பாதிப்பு இருக்கும். ஓகே, நல்ல விஷயம், நல்ல விஷயம். அடுத்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணிருக்காரு, எனக்கு ஜாதகம் இல்லை. ஓகே, டேட்டா பர்த் இருந்தால் போதுங்க. டேட்டா பர்த் இருந்தால் போதும் உங்களுக்கு ராசி அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ராசியை பார்த்தலாம். ராசியை பார்த்துட்டு இப்போ கோல்சாரத்தில் மற்றபடி எப்படி இருக்குன்றதை மட்டும் பார்க்க முடியும். எக்ஸாக்டாக பார்க்க முடியாது. டைம் இருந்தால் மட்டுமே எக்ஸாக்டாக பார்க்க முடியும் அப்படின்றது தான். ஆ கண்டிப்பாக உங்களோட ஃப்யூச்சர் அப்படின்றத டைம் இருந்தாலும் எக்ஸாக்டாக சொல்லிடலாம். அதுதான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான். ஆ டேட்டா பர்த் சொல்லிட்டீங்களா? ஓகே, கண்டிப்பாக டைம் இருக்கவங்க கண்டிப்பாக போட்டிங்கன்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் வந்துடும். டைம் இல்லாதனால நமக்கு தசாபுத்திகள் மற்ற விஷயங்கள் மெயினாக கணிக்க முடியாது இல்லையா, அதனால தான். ஓகே, இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி மூணு.
இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி மூணு. ஓகே, ஆச்சி வித் பிரிய ஆச்சி வித் பேராண்டியா. ஓகே, இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி மூணு பார்க்கலாம் என்ன ராசி வருதுன்னு. ராசி அப்படின்றத சொல்கிறேன், என்ன விஷயன்றதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு மகர ராசியாக இருக்குது அப்படின்னு தான். மகர ராசி குரு உச்சமாக இருக்குது, ஏழாம் இடத்துலேயே இருக்குங்க. லக்னம், லக்னத்தில் செவ்வாய், லக்னத்தில் செவ்வாய் இருக்குது. தனுசு லக் லக்னம் அப்படின்றது உங்களுக்கு இல்லை இல்லையா, டைம் கரெக்டாக போடல இல்லையா. ராசியை மட்டும்தான் வச்சுக்கலாம். ராசி உங்களுக்கு மகர ராசியாக இருக்குது, ஏழாம் இடத்துலேயே குரு. உங்களுக்கு சூரியன் புதன் வந்து குருவோட வீட்டில இருந்து குருவோட பார்வையில் இருக்குது, நல்லா இருக்குங்க. தந்தைக்கு கண்டிப்பாக யோகமாக இருக்குது, பெரிய பாதிப்புகள் இல்லை. சனி ராகு உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்குங்க. மேரேஜ் அமைப்புகள் தான், வரன்கள் தடையாக போயிட்டுருக்கும் அப்படின்றதான் பாதிப்பு இருக்குங்க. அஞ்சாம் இடம் பாதிக்கப்படும் போது என்ன விஷயம் நடக்கும்னா, அப்போ ஐந்தாம் இடத்துல சனி ராகு இருக்குது. ஒரு சனி ராகுவோட கேதுவோட தோஷம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது வந்து குழந்தை பாக்கிய அமைப்பு வந்து நமக்கு தாமதமாக கிடைக்கக்கூடிய அமைப்பாக அந்த அஞ்சு அஞ்சாம் இடத்துல உங்களுக்கு அமர்றது. அது உங்களுக்கு இப்போ எப்படின்னா, அப்போ குழந்தை பாக்கிய அமைப்பு லேட்டுனா மேரேஜ் லேட்டானா தான் உங்களுக்கு குழந்தை பாக்கிய அமைப்பு லேட்டாகும். அப்போ அந்த மாதிரியான அமைப்பாக இருக்கும். தசாமைப்புகள் என்ன அப்படின்ட்டு டைம் போட்டால் தான் எக்ஸாக்டாக பார்க்க முடியும். இப்போ உங்களுக்கு இருக்கிறதபடி பார்க்கும்போது என்ன தசை வருதுன்னா, உங்களுக்கு ராகு பகவானோட தசை தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் யோகமாக தான் இருக்குது. அது வரைக்கும் பெரிய கஷ்டங்கள் பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுக்காது. ராகு பகவானோட தசை தான் போகுதுங்க. ராகு பகவானோட தசை தான் போகுது. ராகு கேதுக்கான பரிகார பூஜை பண்ணுங்க. ராகு கேது உங்களுக்கு தோஷமாக அமைப்பாக இருக்கு இல்லையா, அப்போ அது கொஞ்சம் பாதிக்குது. ஐந்தாம் இடத்துல ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால திருமண அமைப்புகளை தடைகளை பிரச்சனைகளை கொடுத்துட்ருக்கு. ராகு கேதுக்கான பரிகார பூஜைகள் வீட்டில் சொன்னாங்கன்னா, சப்போஸ் மேரேஜ் ஆகல தடையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா ராகு கேதுக்கான பரிகாரம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வேணால் ஒரு பரிகாரம் பண்ணுங்க அப்படி. ஓ கிறிஸ்டினா ஓகே, உங்களோட ஒரு வழிபாடு அப்படின்றத ஒரு பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். கிறிஸ்டியனாக இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்ம கிறிஸ்டியனாக இருக்கும்போது வந்து உங்களுக்கு உங்களுக்கு ராசி மகர ராசி, குரு நல்லா இருக்குது, மற்ற யோகங்கள் இருக்குது. ஆனால் திருமண அமைப்புகள் கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் ஆகக்கூடிய அமைப்பாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கான ஒரு விஷயத்தில் எப்படி நீங்கள் வழிபாடு பண்ணுவீங்க அப்படின்றத கொஞ்சம் வழிபாடு முறைகளை சிறப்பாக பண்ணுங்கள். ஒரு ஏழை எளியவங்களுக்கு கொஞ்சம் இலவசமாக ஏதாவது கொடுத்து ஒரு உதவிகள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமே திருமண யோகா அமையும் அமைப்பு வந்து வரும். முருகப்பெருமானோட ஆலயம் சென்று வந்தால் கண்டிப்பாக அவங்க முருகப்பெருமானோட ஆலயம் சென்று பாலாபிஷேகம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு மேரேஜ் கண்டிப்பாக நல்லா இருக்கும், யோகமாக இருக்கும். பாலா பாலா போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக போட்டிங்கன்னா அப்படியே ஜாதக பலன்களை ஃபுல்லாகவே பார்த்துடலாம். பார்க்கலாங்க, அடுத்து உங்களுக்கு பார்க்கலாம். லோகிதா ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு. ஓகேங்க, ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்களுக்கு தான் பார்க்குறேன், உங்களுக்கு தான் பார்க்குறேன், வேறு யாரும் இல்லை, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. உங்களுக்கு பார்த்து முடிச்சுட்டு ஓகேங்களா, அடுத்து யார் வந்தாங்கன்னா பார்க்கலாம், இல்லை நான் அடுத்த Live நான் போகணும். ஓகே, உங்களுக்கு பார்த்துடலாம் கண்டிப்பாக. ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு, ஆறு பதினெட்டு பிஎம், ஆறு பதினெட்டு பிஎம். ஓகே, ஆறு பதினெட்டு பிஎம். ஓகே, ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஆறு ஆறு பதினெட்டு பிஎம். ஓகே, உங்களுக்கு ராசி லக்னம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். May four NEET exam. Okay, May மாதம் நீட் எக்ஸாம் எழுதுறீங்க, கிடைக்குமா இல்லையா, பாசிட்டிவாக இருக்கா, யோகமாக இருக்கா? உங்களுக்கு மேச ராசியாக இருக்குது, ரிஷப லக்னமாக இருக்குது. லக்னத்து ஏழுலேயே உங்களுக்கு சூரியன் செவ்வாய் ஒரு சுக்கிரன் குருங்க, யோகமாக இருக்குங்க. ஜாதகம் நல்லா இருக்குது. நீட் தேர்வுக்கு யோகமான அமைப்பாக கண்டிப்பாக நல்லா தான் இருக்குங்க, பெரிய பாதிப்புகள் இல்லை. தச அமைப்புகள் போகிறதும் உங்களுக்கு சுக்கிர பகவானோட தசையில் புதன் புத்தி பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் இருக்குது. அருமையாக சூப்பராக எழுதுவீங்க. அதில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகப்படியாக நல்லா இருக்குது அப்படின்றதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு நீங்கள் கண்டிப்பாக மெடிக்கல் ஃபீல்டில் இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி ஏழுக்கு பிறகு மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கக்கூடிய யோக ஜாதகம் தான் சூரியனோட தசை வருது அப்படின்றதுனால அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு யோகம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. அது பிறகு கூட உங்களுக்கு கேது புத்தி வருது, அதில் கூட கொஞ்சம் டிலே பிரச்சனைகள் ஏதாவது ஒரு தடங்கள் வரும். ஆனால் இப்போ உங்களுக்கு யோகமான டைம் பீரியட் தான் வருது. சுக்கிர தசையில் புதன் புத்தி கண்டிப்பாக நீங்கள் இந்த வருஷம் பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க, சக்ஸஸ் ஆகும். யோகமான அமைப்பாக தான் இருக்குது. ஜாதகமும் நல்லா இருக்குது, தசாமைப்பும் உங்களுக்கு யோகமாக போகுது. பெரிய பாதிப்புகள் இல்லை. ராசிக்கு எல்லே புதங்க, கணக்கு வழக்கு அந்த இது துல்லியமாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறது எல்லாமே தெளிவாக சூப்பராக இருக்குது. ஜாதகமும் வலுவாக உங்களுக்கு இருக்குது. ஆக நீங்கள் முயற்சிகள் பண்ணலாம். பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. இதில் செலக்ட் ஆவீங்க, நல்ல மார்க் எடுத்து நல்ல சீட்டு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு பாசிட்டிவாக உங்களுக்கு இருக்குது. நல்லா இருக்குங்க. டிஸ்ட்ரக்ஷன் ரிஸ்ட்ரிக்ஷன் இருக்குது அப்படின்றீங்க. புதன் ராசிக்கு ஏழில் இருக்குது, லக்னத்துக்கு ஆறில் இருக்குது. சுக்கிரன் சுக்கிரன் உங்களுக்கு ஒரு செவ்வாயோட சூரியனோட இணைந்து பாதிக்கப்பட்டதுனால குருவோட இணைஞ்சிட்டாரு அப்படின்றதுனால எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் அப்படின்றதான். என்ன உங்களுக்கு இருக்க ஊரை விட்டு உங்களோட ஃபேமிலியை விட்டு வெளியே போய் படித்து எழுதுகிற மாதிரியான அமைப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு இல்லையா? அப்போ வெளியூர் போய் எக்ஸாம் எழுதக்கூடிய அமைப்பு, வெளியே போய் ஸ்டடிக்காகவோ இல்லை வேறு விஷயத்துக்காகவோ வெளியே போய் பண்ணுவீங்க, அந்த மாதிரியான அமைப்பு தான் உங்களுக்கு இருக்குது. கண்டிப்பாக நீட்டில் சான்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. ஜாதகம் நல்லா இருக்குது, வலுவாக இருக்குது, யோகமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு கண்டிப்பாக இந்த ஃபீல்டில் நீங்கள் ஒரு செட்டில் ஆயிடுவீங்க. அது வரைக்கும் உங்களுக்கு இப்போ இந்த வருஷம் பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஜாதகம் நல்லா இருக்குது, அதனால் படித்து நீங்கள் பண்ணலாம். சுக்கிரன் புதன் காதல் வயப்படக்கூடிய உணர்வு அப்படின்ற விஷயம் இருக்குங்க, இப்பயே போயிட்டு தான் இருக்குங்க. லவ் பண்ணிட்டு இருக்கீங்க. அது பிறகு உங்களுக்கு கேது புத்தி வருது, அது பிறகு உங்களுக்கு சூரிய தசை வருது. சூரியன் ஏழில் வரும்போது உங்களுக்கு பாதிக்கப்படும். அதனால் லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு படிக்கிற விஷயத்த பாருங்கள். இந்த வருஷம் பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் நல்லா இருக்குது. அதில் கொஞ்சம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறது நல்ல விஷயந்தான். ஏன்னா எட்டாம் இடத்துல உங்களுக்கு நாலு கிரகங்கள் இருக்கும்போது பாதிக்கப்படும். ஓகே, சொல்லுங்கள் சொல்லுங்கள். அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறதுக்கு யோகா அமைப்புகள் இருக்குது, உங்களுக்கு நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்குமே உங்களுக்கு யோகா இருக்குங்க. அதனால் ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இப்போ படித்து முடிச்சு ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டு கிடைச்ச பிறகு கண்டிப்பாக மேரேஜ் ஆயிரும். நல்லா இருக்குது, பெரிய பாதிப்புகள் இல்லை. ராசிக்கோ லக்னமோ இல்லை வேறு எந்த வகையும் பாதிக்கப்படலை. ஏழாம் இடத்தோடு குருவே இருக்குங்க. சம்மந்தப்படுறதுனால மேரேஜ் லைஃப்லாம் வந்து தடையும் இருக்காது, உங்களுக்கு நல்லா இருக்குது. கண்டிப்பாக இருக்கும் இருக்கும், கவலைப்படாதீங்க. ரெண்டாயிரத்தி உங்களுக்கு இப்பயே நல்லா இருக்குங்க, இப்பயே யோகமாக தான் இருக்குது, பெரிய பாதிப்புகள் இல்லை. கேது புத்தி முடிந்த பிறகு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு மேரேஜ் பண்ணால் யோகம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். இப்போ உங்களுக்கு லவ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வரும், அலையன்ஸ் வரும். ஏன்னா டைம் பீரியடு தசா அமைப்பு அந்த மாதிரி போகுதுங்க. அதனால தான் இது வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது பிறகு கொஞ்சம் பிரேக்கப் பிரிவு வரும். என்ன இருந்தாலும் இப்போ உங்களுக்கு பாசிட்டிவாக படிக்கிறதுக்கு நல்லா இருக்குது, யோகமாக இருக்குது. கவனச்சிதறல் வேண்டாம், படிப்பில் கவனம் செலுத்துங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். அரேஞ்ச் மேரேஜ் தான் பெஸ்ட்டுங்க. அரேஞ்ச் மேரேஜ் தான் உங்களுக்கு செட் ஆகும். அரேஞ்ச் மேரேஜ்க்கான யோக அமைப்பு இப்போ லவ் பண்ணுறதுக்கான அமைப்பு வரும். இருந்தாலும் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும், படிக்க வேண்டிய டைம் இல்லையா? அதனால அரேஞ்ச் மேரேஜ் கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகும். அரேஞ்ச் மேரேஜ் தான். அடுத்து பாலா கேட்டிருந்தாங்க, Live பண்ணால் செட் ஆகுமா அப்படின்னு கேட்குறீங்க பாலா. லவ் அமைப்புகள் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரிய அமைப்பாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அதுவும் இன்னும் உங்களுக்கு ஒரு த்ரீ இயர்ஸ் இருக்குங்க. த்ரீ இயர்ஸ் கழித்து தான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன் பாலா. உங்களுக்கு சொல்லியிருப்பேன், பார்த்துக்குங்க, கவனமாக பார்த்துக்குங்க. டெவில் இப்போ யாரோடது பார்த்துக்கிட்டு இருக்கோம்? பாலாவோட தான் பார்த்துட்ருக்கோம். டெவில் குருக்கள் மறுபடியும் கேள்விக்கிறீங்களா? Okay okay.
ஃபஸ்ட்டு மேரேஜ் ஆகுமா, அடுத்து வேலைக்கு போவானா அப்படின்றத கேட்குறீங்க. படிப்பனா இல்லை வேலைக்கு போவானான்னு கேட்குறீங்க. வேலைக்கு போயிட்டு தான் மேரேஜ் ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? மேரேஜ் வந்து உங்களுக்கு செட்டில் ஆன பிறகு தான் மேரேஜ் ஆகும். அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நல்லா தான் இருக்குது. வேறு யாராவது கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக டேட்டா பர்த் டீட்டெயில் இருந்தால் போடுங்க. ஏன்னா டேட்டா பர்த் டீட்டெயிலோட போட்டிங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டாக பார்க்கலாம். அப்படி இல்லை டேட் ஆஃப் பர்த் மட்டும் இருந்ததுன்னா ராசி மட்டும்தான் வைக்க சொல்ல முடியும். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு சொல்கிற விஷயங்களில் பாசிட்டிவாக இருக்கும். எக்ஸாக்டாக நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது. டைம் இருந்தாலும் தான் ப்ரிடிக்ஷன் கரெக்டாக எக்ஸாக்டாக பண்ண முடியும். ஓகே, Live ல இணைந்து கேட்ட நண்பர்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கான இந்த மாதிரியான லைவ் வேறு யார் கேட்டிருக்கீங்க? ஓகே ஓகே, அவங்களுக்கு சொல்லி முடிச்சாச்சு, அவ்வளோதான். அடுத்து உங்களுக்கு சொல்லி முடிச்சிட்டேன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம் பார்க்குறேன். ஆஃப் அன் ஹவர் டைம் ஆயிடுச்சு. உங்களுக்கு டெவில் என்ன கேள்வி கேட்டிருந்தீங்க? டெவில் டேட்டா பர்த் போட்டிருக்கீங்களா? ஆ ரிஷபம் ராசி. ஓகே ஓகே ஓகே, ரிஷபம் ராசி என்ன கேட்டு கே என்ன கேட்குறீங்க? ம் லைஃப்பில் மேரேஜ்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதான் ரிஷபராசிக்கு உங்களுக்கு ஒரு பாதிக்கப்பட்டிருந்தது இல்லையா? பாதிக்கப்பட்டிருந்தனால கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். அவங்களுக்கு என்ன ரிஷபராசி டேட்டா பர்த் டீட்டெயில் என்ன கரெக்டாக கேள்வியிலேயே ஒரே தான் எல்லாமே போட்டிங்கன்னா நான் பார்த்துடலாம். ஒரு நிமிஷம் இருங்க, பார்க்குறேன், செக் பண்ணுறேன். அவங்க கேட்டாங்கன்னா அவங்களுக்கு மாற்றிடுவேன், டேட்டா பர்த் டீட்டெயில் மாறிடும். Okay, date of birth detail பார்க்குறேன் இருங்க. டேட் ஆஃப் பர்த் டீட்டெயில் காணோம். டேட் ஆஃப் பர்த் டீட்டெயில் போடுறீங்களா? கீழே டேட் ஆஃப் பர்த் போட்டிங்கன்னா தான் கீழே பார்க்க முடியும். ஓகே ஓகே, இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி மூணா? இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி மூணு.
உங்களுக்கு உங்களுக்கு ராசியிலேயே ராகு ஏழாம் இடத்துல கேது அப்படின்றது இருக்குங்க. ராகு கேதுவோட ஒரு சம்பந்தம் அப்படின்றது ராசி சந்திரன் வந்து ராகு கேதுவோட சம்பந்தம் படக்கூடாது. அப்படி பட்டுச்சுன்னா கொஞ்சம் லேட்டாக தான் மேரேஜ் ஆகும். அப்போன்றப்ப நீங்கள் வேலை மற்ற விஷயங்கள் எல்லாமே செட்டில் ஆகிட்டு அது பிறகு உங்களுக்கு மேரேஜ் அப்படின்ற ஒரு நல்ல அமைப்பு வரும். அந்த மாதிரியான அமைப்பு. அதனால தான் உங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் இருக்காங்க அப்படின்றதுனால கொஞ்சம் பாதிப்பு இருக்குதான். குடும்பத்துலேயும் கொஞ்சம் பிரச்சனைகள், பொருளாதார சுச்சுவேஷனும் அப்படின்றதும் உங்களுக்கு போயிட்டுருக்கோம். எனக்கு மேரேஜ் வேணாம் ஐயா, அதுக்கு ஓகே பூஜை இருக்கான ராகு கேது, ராகு கேதுக்கான பரிகார பூஜை தான். கண்டிப்பாக வந்து நீங்கள் சிவபெருமானோட ஆலயம் சிவ சிவன் கோயிலுக்கு போங்க. அங்கே நவகிரகங்கள் இருக்கும், அங்கேயே ஐயர் இருப்பாங்க. அப்போ அந்த ராகு கேதுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பரிகாரம் சொன்னீங்கன்னா அவங்களே பண்ணுவாங்க. பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த பூஜையை பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் நினைச்ச மாதிரியான விஷயங்களை தடை இல்லாமல் எல்லா விஷயமும் யோகமாக நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அந்த விஷயங்களை பண்ணுங்கள். ஓகே, Live ல இணைந்த ரெண்டு பேர் தான் வந்திருக்கீங்க, ரெண்டு பேர் தான் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க இன்றைக்கி. ஓகே, நாளைக்கு மறுபடியும் Live ல வருவேன். வரும்போது வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால், வேறு யாராவது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அவங்களுக்கும் நம்மளோடதை ஷேர் பண்ணி விட்டுட்டு அவங்கள வந்து கமெண்டில் date of birth detail time எல்லாமே தெளிவாக கொஸ்டின் எல்லாமே போட சொல்லுங்கள். நாளைக்கு நம்ம பார்க்கலாம். Okay okay thank you thank you. நாளைக்கு மறுபடியும் பார்க்கலாம். வேறு சேனலில் Live அப்படின்ற ப்ரோக்ராம் போட வேண்டியிருக்கு. அதனால் இந்த Live செஷனை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? உங்களை இந்த இந்த Live முடிஞ்ச பிறகு இந்த இதை உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் கேட்டு நல்ல நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.